Hello everyone. Okay, so இன்னைக்கு ஃப்ரீ இங்கிலீஷ் கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the spider and the fly அப்படிங்கிற போயம். ஸோ இதை எழுதுனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேரி போத்தம் ஹாவிட் அப்படிங்கிறவங்க எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த போயம் வந்து நமக்கு நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்கு. சரி, ஓகே. ஸோ இப்போ நம்ம அந்த மேரி போத்தம் ஹாவிட் அவங்கள பத்தி பார்க்கலாம். ஸோ இவங்க பிறந்த இவங்களோட டைம் பீரியட் வந்து கொஞ்சம் ஈஸியா ஈஸியா நம்ம ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கு. இவங்க பேர்ல பாத்தீங்கன்னா அந்த டி டி வந்து டபுள் வருதா, ஹாவிட் டி டி டபுள் வருதா? அண்ட் இவங்க பிறந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா செவன்டீன் நைன்டி நைன் டபுள் டிஜிட்டா வருதா? அதே மாதிரி எயிட்டீன் எயிட்டி எயிட், ஓகேவா? சோ இதுதான் இவங்களோட டைம் பீரியட். ஸோ இவங்க வந்து ஒரு இங்கிலீஷ் போயட். ஸோ இவங்க வந்து குளோசெஸ்டர்ஷைர்ல கோல்ஃபார்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேரி போத்தம் ஹாவிட் பிறந்திருப்பாங்க. ஸோ இவங்க வந்து ஹோம் ஸ்கூலிங் பண்ணவங்க அண்ட் நிறைய படிச்சிருப்பாங்க. ஓகேவா? நிறைய விஷயங்களை படிச்சிருப்பாங்க. ஸோ இவங்க ரொம்ப சின்ன வயசுலயே என்ன என்ன பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா நிறைய வேர்சஸ் வந்து எழுத ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆஹ் இவங்க ஹஸ்பண்ட் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வில்லியம் ஹாவிட். ஸோ அவர் கூட சேர்ந்துட்டு இவ இவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி எண்பது புத்தகங்கள் வந்து இவங்க எழுதியிருக்கிறதா சொல்றாங்க. ஓகே, சோ இந்த போயம் வந்து நமக்கு படிக்கவே நல்லா இருக்கும். ஓகே, சோ இது வந்து ஒரு ஸ்பைடரும் ஃபிளையும் பேசிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆஹ் ஒரு ஸ்பைடரும் ஃபிளையும் வந்து பண்ற கான்வர்சேஷன்ஸ் தான் இருக்கும். ஓகேவா? அந்த ஸ்பைடர் வந்து என்னென்னலாம் சொல்லுது, ஓகேவா? சோ அதுக்கு வந்து ஃபிளை என்னென்ன மாதிரி ரிப்ளை பண்ணுது, அதோட ஆசை வார்த்தைகள் எல்லாம் கேட்டு இது ஏமாந்துச்சா இல்லையா, சோ அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகே, சோ இப்ப வந்து ஸ்பைடர் பேசுது. ஆஹ் என்னோட parlour, will you walk into my parlour அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பைடர் ஃபிளைய கேக்குது. பார்லர் அப்படின்னா நமக்கு ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கெஸ்ட் எல்லாம் வந்தாங்கன்னா அவங்களை என்டர்டைன் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு பிளேஸ் வச்சிருப்பாங்க, அததான் பார்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ இப்ப ஸ்பைடர் கேக்குது, நீ என்னோட பார்லருக்கு வர்றியா அப்படின்னு சொல்லி கேக்குது. ஆஹ் நீ பார்த்ததுலயே ரொம்ப அழகான லிட்டில் பார்லர், ஓகேவா? நீ இது வரைக்கும் பார்த்ததுலயே ரொம்ப அழகான பார்லர் அதுவாதான் இருக்கும். அண்ட் அந்த பார்லருக்கு போற வழி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வைண்டிங் ஸ்டேரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த ஸ்பைடர் வந்து பாத்தீங்க, சிலந்தி வந்து பாத்தீங்கன்னா அந்த இது கட்டும் போது அந்த சிலந்தி வலை கட்டும் இல்லையா, அந்த வலை பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் இருக்கும் இல்லையா? சோ இந்த மாதிரி வைண்டிங் ஸ்டேர்ஸ் தான் இருக்கான். சோ அதான் சொல்றது கேக்குது, ஸ்பைடர் ஃபிளையே கேக்குது. சோ என்னோட பார்லருக்கு வர்றியா, நீ பார்த்ததுலயே அழகான பார்லர் அதுவாதான் இருக்கும். அந்த பார்லருக்கு போறதுக்கு அழகா ட்விஸ்ட் பண்ண மாதிரி நிறைய படிக்கட்டுகளும் இருக்கு. அண்ட் உன உன்கிட்ட காமிக்கிறதுக்கு எனக்கு நிறைய கியூரியஸ் திங்ஸும் அங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. உடனே அதுக்கு அந்த ஃபிளை சொல்லுது, நோ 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 நோ, நான் வரமாட்டேன், நீ என்ன கேக்குறது வேஸ்ட், எனக்கு தெரியும் உன்னோட அந்த வைண்டிங் ஸ்டார்ஸ்ல ஏறி போனவங்க எல்லாம் திரும்ப வரமாட்டாங்க அப்படிங்கறது எனக்கு தெரியும், அதனால நீ என்ன கேக்குறது waste, to ask me is in vain அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே அப்பவும் ஸ்பைடர் விடல.
ஆஹ் ஸ்பைடர் வந்து மறுபடியும் ஃப்ளை கிட்ட சொல்லுது, நீ ரொம்ப டயர்ட், எனக்கு தெரிஞ்சு நீ கண்டிப்பா ரொம்ப டயர்டா இருப்ப டியர், ஏன்னா நீ ரொம்ப உயரமா பறந்துகிட்டே இருக்க இல்லையா, சோ அதனால வந்து ஆஹ் நீ கண்டிப்பா டயர்டா தான் இருப்ப, என்னோட லிட்டில் பெட்ல வந்து நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பைடர் ஃபிளைய கேக்குது. அண்ட் இன்னும் சொல்லுது ஸ்பைடர், ஆஹ் பாத்தீங்கன்னா அங்க வந்து சுத்தி வந்து அழகழகான கர்டைன்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன், அண்ட் என் பெட்டோட ஷீட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தின்னா இருக்கும், ஏன்னா அந்த சிலந்தி வலை வந்து சாஃப்டா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சொல்றாங்க. ஆஹ் இப்ப நீ வந்து அங்க ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா அழகா நான் உன்னை என்ன பண்றேன், இப்போ நம்ம படுத்தோம்னா நம்ம இந்த பெட்ஷீட்டை வந்து டக் பண்ணி விடுவாங்கல்ல, சோ அந்த மாதிரி வந்து உனக்கு கம்ஃபர்டபுளா நான் என்ன பண்றேன், உனக்கு வந்து அதை டக் பண்ணி விடுறேன், ஆஹ் நீ வந்து ரெஸ்ட் எடு, நீ ரெஸ்ட் எடுக்க ஆசைப்பட்டீங்கன்னா வா அப்படின்னு சொல்லி வந்து இப்ப என்ன பண்ணுது அந்த ஸ்பைடர் வந்து ஃபிளைய கூப்பிடுது. உடனே ஃபிளை சொல்லுது, இல்ல இல்ல ஆஹ் நான் நிறைய நிறைய தடவை நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆஹ் உன் பெட்ல படுத்து தூங்குறவங்க யாரும் எந்திரிக்கவே மாட்டாங்களாமா, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுது. ஓகேவா? சோ அதனால ஓ நோ நோ, சோ நான் என்ன கேள்விப்பட்டிருக்கேன், உன் பெட்ல தூங்குறவங்க யாரும் எந்திரிக்க மாட்டாங்கன்னு அப்படின்னு உடனே ஸ்பைடர், அந்த கொஞ்சம் தந்திரமான ஸ்பைடர் வந்து ஃபிளை கிட்ட சொல்லுது, ஆஹ் டியர் ஃப்ரெண்ட், ஆஹ் இப்ப நான் என்னோட அன்பை வந்து உனக்கு ப்ரூவ் பண்றதுக்காக, நான் உன் மேல நான் ஃபீல் பண்ற அந்த அன்பை வந்து உனக்கு ப்ரூவ் பண்றதுக்காக நான் என்னதான் செய்யணும், what can I two ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு இதுவே சொல்லுது. என்கிட்ட ஒரு பேண்ட்ரி இருக்கு, பேண்ட்ரினா ஃபுட் எல்லாம் இருக்கும் இல்லையா, சோ அங்க வந்து நிறைய விஷயங்களை நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன், ஆஹ் I am sure நீ வேணும்னா அதுல வந்து ஒரு ஸ்லைஸ் எடுத்து எடுத்துக்கிறியா, என்கிட்ட ஃபுட்டு நிறைய இருக்கு, என் பேண்ட்ரியில வச்சிருக்கேன், அதை நீ வேணா ஒரு ஸ்லைஸ் வந்து எடுத்து சாப்பிட்டு பாரு, எடுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேக்குது. உடனே அந்த லிட்டில் ஃபிளை சொல்லுது, இல்ல இல்ல ஆஹ் கைண்ட் சார், ஆஹ் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதாவது ஆஹ் உன்னோட பேண்ட்ரியில என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும், ஏன்னா ஸ்பைடர்ஸ் என்ன பண்ணும், இந்த மாதிரி ஃபிளைஸ் இதெல்லாம் தானே சாப்பிடும், அப்ப அதோட பேண்ட்ரியில என்ன இருக்கும், சோ இது இது மாதிரியான டெட் அனிமல்ஸ் தான் அதுல இருக்கும். ஓகேவா? சோ அதனால வந்து ஆஹ் உன்னோட பேண்ட்ரியில என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும், அதை பார்க்க எனக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லிடுது. லிட்டில் ஃபிளை கொஞ்சம் உஷாராதான் இருக்கு. அடுத்து என்ன ஆகுதுன்னா ஸ்பைடர் மறுபடியும் வந்து என்ன சொல்லுது, ஸ்வீட் கிரியேச்சர், ஆஹ் நீ ரொம்ப விட்டி திறமையா இருக்க, ரொம்ப வைஸ் ஸ்மார்ட்டா இருக்க, உன்னோட விங்ஸ் வந்து எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்கு, உன் கண்கள் வந்து என் இப்ப வந்து ஏன்னா இப்ப என்னென்னமோ சொல்லி பார்த்துச்சு, ஃபிளை வந்து மயங்குற மாதிரி தெரியல, அதனால இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சு, புகழ ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? சோ நீ ரொம்ப விட்டி, நீ வந்து ரொம்ப வயசு, உன்னோட விங்ஸ் பாக்குறதுக்கு எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்கு, உன் கண்கள் வந்து ரொம்ப பிரில்லியண்டா இருக்கு, ஆஹ் என்னோட பார்லர்ல ஷெல்ஃப்ல வந்து நான் ஒரு லுக்கிங் கிளாஸ் வச்சிருக்கேன், கண்ணாடி வச்சிருக்கேன், நீ ஒரு ஒரு நிமிஷம் அப்படி ஒரு ஒன் மொமெண்ட் வந்து உள்ள வந்த அப்படின்னா நீ வந்து நீயே உன்னை உன்னை வந்து பாரு, அந்த கண்ணாடியில உன்னை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே அதுக்கு நம்ம ஃபிளை வந்து சொல்லுது, I thank you gentle sir, ஆஹ் ரொம்ப நன்றி, ஆஹ் நீ இத சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி, ஆனா இப்ப வந்து நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம், ஓகேவா, இப்ப நான் கிளம்புறேன், குட் மார்னிங் சார், இப்ப நான் வந்து கிளம்புறேன், சோ இன்னொரு நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுச்சு. ஓகேவா?
ஸ்பைடரும் என்ன பண்ணுது, சரி தப்பிச்சிட்டானா, சரி வ வராமையா போயிட போறோம் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் இதோட டென்னுக்குள்ள போயிடுது. ஓகேவா? ஸ்பைடர் வந்து அதோட டென்னுக்குள்ள போயிடுது. சோ அது இல்லாம அந்த ஸ்பைடருக்கு தெரியும் எப்படியும் இந்த சில்லி ஃபிளை என்ன பண்ணும், திரும்ப வரதான் போகுது. ஓகேவா? அதனால அந்த புது ஃபிளை, அந்த ஃபிளை வந்துச்சு அப்படின்னா அதை சாப்பிடுறதுக்கு இடம் ரெடி பண்ணும் இல்லையா? அதனால அழகழகா என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு மெலிசான வெப்ப வந்து அதோட கார்னர்ல கட்டி வைக்குதாம். ஏன்னா ஃபிளை வந்துச்சுன்னா அங்க உட்காந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? அதோட டேபிள செட் பண்ணுதான். ஓகேவா? அந்த ஃபிளைய சாப்பிடுறதுக்கு டேபிளா செட் பண்ணி வச்சுட்டு ரெடியா இருக்கு. ஓகே, இப்ப மறுபடியும் வந்து என்ன பண்ணுது, டேபிள்லாம் செட் பண்ணி வச்சுட்டு இப்ப என்ன பண்ணுது அப்படின்னா மறுபடியும் கதவு கிட்ட வருது. வந்துட்டு பாடுது, அதாவது come here come here pretty fly, fly அழகான ஃபிளையே கிட்ட வா. சோ இங்க உன உனக்கு வந்து ரொம்ப பேர்ல் அண்ட் சில்வர் விங்ஸ் இருக்கு. அதோட விங்ஸ் வந்து எப்படி இருக்கான், பேர்ல் அண்ட் சில்வர் இருக்கான். அண்ட் அதோட ரோப்ஸ் வந்து எப்படி இருக்கான், கிரீன் அண்ட் பர்பிள்ல இருக்கான். அண்ட் அதோட தலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரெஸ்ட் இருக்கு, கிரெஸ்ட் இருக்கு. அந்த கண்ணு மாதிரி இருக்கிறதுல உங்களுக்கு அந்த கிரெஸ்ட் இருக்கும் இல்லையா, அதை சொல்றாங்க. அண்ட் உன்னோட கண்கள் வந்து பாத்தீங்கன்னா டைமண்ட் மாதிரி அப்படியே பிரைட்டா இருக்கு. ஆனா என்னோடது பார்த்தோன்னா லெட்டு மாதிரி ரொம்ப டல்லா இருக்கு. சோ இப்படி எல்லாம் சொல்லுது. இதெல்லாம் கேட்ட உடனேயும் நம்ம ஃபிளைக்கு என்ன ஆயிடுச்சு, ஆசை ஆயிடுச்சு. ஓகேவா? So alas alas how very soon this little, இப்ப என்ன ஆகுதுன்னா இப்போ இதெல்லாமே ஸ்பைடர் சொல்லுது. ஓகேவா? இந்த சிட்டில் இந்த லிட்டில் ஃபிளை வந்து எவ்வளவு சீக்கிரமா வந்துருச்சு. சோ இப்ப இதோட பிளாட்டரிங் வேர்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு வேகம் அப்படியே வர ஆரம்பிக்குது. ஓகேவா? சோ அப்படியே அதோட விங்ஸை வந்து பஸ் பண்ணிக்கிட்டே வருது, கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல வருது. சோ அதுக்கு அது அந்த ஃபிளைக்கு நினைப்புல நினைக்கிறது எல்லாமே திங்கிங் ஒன்லி, எதை பத்தி மட்டும்தான் நினைக்குதுன்னா அதோட அந்த பிரில்லியன் ஐஸ் இதெல்லாம் சொல்லுச்சு இல்ல, ஏன்னா அதை அதே பாத்துக்க முடியாது இல்ல. சோ அப்ப வந்து ஆஹ் பிரில்லியன்ட் ஐஸ் இருக்கு உனக்கு, கிரீன் அண்ட் பர்பிள் ரோப் இருக்கு, உன் ஹெட் வந்து கிரெஸ்டடா இருக்கு அப்படின்லாம் சொன்னோடனே அதையெல்லாம் நினைச்சுக்கிட்டு அதை பாக்கணும் பாக்கணும் அப்படிங்கிற நினைப்புலயே என்ன பண்ணிடுச்சான், வந்துருச்சான். ஓகேவா? இப்ப வந்துருச்சு. சோ இப்படி வந்த உடனேயும் உடனே நம்ம ஸ்பைடர் வந்து ஜம்ப் பண்ணி புடிச்சிருச்சு. ஓகேவா? ஆஹ் ரொம்ப ஃபியர்ஸா வந்து என்ன பண்ணிக்குது, அதை வேகமா புடிச்சுக்குது. சோ புடிச்சிட்டு அப்படியே அதோட அந்த வைண்டிங் ஸ்டேர்ஸ் இருக்கு இல்லையா, அதுல தர அப்படியே இழுத்துக்கிட்டு போகுது. ஓகேவா? அதோட டென்னுக்கு இழுத்துட்டு போகுது, அந்த படிக்கட்டுல இழுத்துட்டு போகுது. சோ எங்க கூட்டிட்டு போகுது, அதோட அந்த பார்லருக்கு கூட்டிட்டு போகுது. ஆனா அது திரும்ப வரவே இல்லை. சோ அப்ப இதுல இருந்து என்ன அடுத்த லைன், இது வந்து பொயட் சொல்ற மாதிரிதான் இருக்கும். So and now my dear little children who may this story read. So இந்த ஸ்டோரியை படிக்கிற குழந்தைங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி சில்லியான பிளாட்டிங் வேர்ட்ஸுக்கு நீங்க எப்பவுமே என்ன என்ன பண்ணக்கூடாது, மயங்க கூடாது.
சோ இந்த மாதிரி ஈவில் கவுன்சிலர்லாம் இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னா நீங்க உங்க ஹார்ட், இயரு, ஐ இது எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பைடர் அண்ட் ஃபிளையோட கதையில இருந்து உங்களோட லெசனை லேர்ன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுதான் வந்து the spider and the fly அப்படிங்கிற போயம். ஓகே, சோ இந்த போயம்ல என்னென்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இருக்கிறது ஃபர்ஸ்ட் லைக், ஆஸ் இதெல்லாம் வந்திருக்கா. சோ இது எல்லாமே சிமிலி. ஓகேங்களா? ஏன்னா இந்த ரெண்டு வேர்ட்ஸ் வந்தாலே நம்ம என்ன சொல்லலாம், சிமிலி அப்படிங்கறது சொல்லலாம். அண்ட் இந்த போயம்ல ஒரு ஸ்பைடரையும் ஃபிளையையும் வந்து பாத்தீங்கன்னா ஹியூமன் குவாலிட்டிஸ் வச்சே பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து கெஸ்ட் வந்தா வர்றதுக்கு ஒரு இது பிளேஸ் இருக்கா, பெட் இருக்கா. சோ இந்த மாதிரி ஒரு ஹியூமனோடவே ஸ்பைடர் அண்ட் ஃபிளைய கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க இல்லையா? சோ அப்படி இருந்தா, அதாவது ஒரு அனிமலை ஹியூமன் குவாலிட்டிஸோட பேசினா அதுக்கு பேரு ஆந்த்ரோமார்பிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆந்த்ரோமார்பிசம். இந்த இங்க கொடுத்திருப்பாங்க. சோ ஒரு நான் ஹியூமன் கேரக்டர், ஓகேவா, அதுக்கு வந்து ஹியூமன் ட்ரைட்ஸ் அண்ட் பிஹேவியரை வச்சு பேசுறதுக்கு பேரு ஆந்த்ரோமார்பிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப இந்த போயமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆந்த்ரோமார்பிசம்ல வரும். ஓகே, சோ இது இல்லாம இன்னும் என்னென்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஓ நோ நோ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு இடத்துல ரிப்பீட் ஆகும். சோ அது வந்து நம்ம ரெப்பிட்டேஷன்ல எடுத்துக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஹவு ஹவுன்னு வந்திருக்கு இல்லையா, இது அனஃபோரா. நம்ம அனஃபோரானாலே எப்பவுமே ரெண்டு லைன் இருக்குன்னா அந்த ரெண்டு லைன்ல ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுறது வந்து பாத்தீங்கன்னா how ஹவுன்னு ஸ்டார்ட் ஆச்சுன்னா அனஃபோரா சொல்லுவோம். இங்க ஏன் அனஃபோரா வந்திருக்குன்னா ரெண்டு கிளாஸ்ல வந்தாலும் ஓகே தான். ஓகேங்களா? கிளாஸ்னா ஒரு சென்டென்ஸ். ஓகேவா? இந்த மாதிரி ரெண்டு அடுத்தடுத்த சென்டென்ஸ் இருந்து அந்த சென்டென்ஸ்ல ஃபர்ஸ்ட் வேர்டு சேமா இருந்தாலும் அதை நம்ம அனஃபோரான்னு எடுத்துக்கலாம். சோ அப்ப இந்த இடத்துல ஹவு ஹவுன்னு வந்திருக்கு. சோ அது அனஃபோரா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கீழே அப்படியே திங்கிங் ஒன்லி திங்கிங் ஒன்லின்னு இருக்கும். சோ இதுவுமே என்னதான் அப்படின்னா அனஃபோரா. ஓகேவா? சோ இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்துச்சுன்னா அனஃபோரான்னு சொல்லலாம். இதே ஓ நோ நோ வந்து பாத்தீங்கன்னா நான் ரிப்பிட்டேஷன் சொல்லியிருப்பேன். ஏன்னா அது அடுத்தடுத்து வராது, வேற இடத்துல வந்திருக்கும். இந்த ஓ நோ நோ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்திருக்கா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க கீழே வந்திருக்கும். ஓகேவா? சோ இது வந்து நம்ம ரெப்பிட்டேஷன் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அண்ட் அது இல்லாம இந்த போயம்ல நிறைய இடங்கள்ல அசோனன்ஸ் அண்ட் கன்சோனன்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஓகே, அதுக்கு முன்னாடி இதுல இன்னொன்னு இருக்கும், they never never wake again. இந்த நெவர் நெவர்ங்கிற வேர்ட் ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்க, இது வந்து ரெப்பிட்டேஷன். ஓகேவா? இது ரெப்பிட்டேஷன்ல எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து அசோனன்ஸ் கன்சோனன்ஸ், இது நமக்கு புக் பேக்லயே கொடுத்திருக்காங்க. அந்த அப்படி ஒரு ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் கொடுத்திருக்காங்க. சோ கன்சோனன்ஸ் அப்படின்னா அந்த கான்சோனன்ட் சவுண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிப்பீட் ஆகும். ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா the prettiest little parlour that ever you did spy. ஓகேவா? இந்த prettiest little அந்த கான்சோனன்ட் சவுண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்பீட் ஆயிருக்கும். ஓகேவா? சோ அதனால இதை வந்து கான்சோனன்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இதே லைன்ல வந்து அசோனன்ஸுமே இருக்கு. அசோனன்ஸ் எதுக்கு அப்படின்னா பார்லர் எவர், அந்த ஆ அப்படிங்கிற சவுண்ட் வருது பாத்தீங்களா? சோ அதனால இது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வவ்வல் சவுண்ட் வந்து நெய்பரிங் வேர்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வவ்வல் சவுண்ட் வந்து சேமா வந்துச்சு அப்படின்னா நம்ம அதை அசோனன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? சோ இது ரெண்டும் இருக்கும். அண்ட் அனஃபோரா வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியாச்சு. So how handsome are your glossy eyes, அந்த how how வந்து வந்திருக்கு, அது அனஃபோரா. ஓகேவா? And alliterations and rhyming schemes அதெல்லாம் நீங்களே போட்டுருவீங்க இல்லையா? ஓகே, அடுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ இங்க அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ் கொடுத்திருப்பாங்க. த வே, ஓகே, இங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா how can the fly reach the spider's parlour? ஸ்பைடரோட பார்லரை ரீச் பண்ணணும்னா நம்ம எப்படி போலாம்? சோ அந்த வைண்டிங் ஸ்டேர்ஸ் மூலியமா தான் போக முடியும். ஓகேவா? அந்த வைண்டிங் ஸ்டேர்ஸ் மூலமா தான் போக முடியும். Okay, what will the fly get to see in the parlour? பார்லர்ல என்னத்தை பார்க்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த லைன்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. சோ நீ அங்க போனேன்னா உன்கிட்ட காமிக்கிறதுக்கு எனக்கு நிறைய கியூரியஸ் திங்ஸ் அங்க இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்போ அங்க அந்த பார்லர்ல என்ன வச்சிருக்கு? நிறைய கியூரியஸ் திங்ஸ் அது வச்சிருக்கு. ஓகே, அடுத்து is the fly willing to enter the spider's pantry? Spiders பேண்ட்ரிக்குள்ள போறதுக்கு ஃபிளை வந்து ரெடியா இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. ஓகேவா? அது வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு இல்லையா? Can you guess what was in the pantry? பேண்ட்ரியில என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? சோ இது மாதிரி ஏமாந்து போன மத்த டெட் ஃபிளைஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி அதோட ஃபுட் அதுதான் இல்லையா? சோ அப்ப டெட் ஃபிளைஸ் தான் அந்த பேண்ட்ரியில இருந்திருக்கும் நம்ம சொல்லலாம் இல்லையா? அடுத்து list the words used by the spider to describe the fly. So ஃபிளையை வந்து புகழ்ந்து சொல்றதுக்கு இந்த லைன்ல என்னென்னலாம் சொல்லியிருக்கு? இது ஒரு ஸ்வீட் கிரியேச்சர்னு சொல்லியிருக்கு, விட்டி, வைஸ், ஹேண்ட்ஸம், பிரில்லியன்ட். ஓகேவா? இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க அந்த ஃபிளையை வந்து டிஸ்கிரைப் பண்றதுக்கு. ஓகே ஓகே சோ இதுல வந்து அந்த ஸ்பைடர் வந்து ஏன் அந்த ஃபிளைய வந்து விட்டி அப்படின்னு சொல்லுதுன்னா, ஏன்னா இவ்வளவு நேரமா அந்த ஸ்பைடர் என்னென்னமோ சொல்லுது, பட் அதையெல்லாம் கேட்டுட்டு அந்த ஃபிளை என்ன பண்ணல, உள்ள போகல. ஓகேவா? கொஞ்சம் கிளவரா தான் இருக்கு, அந்த வெப்குள்ள போறதை வந்து அவாய்ட் பண்ணுது. ஓகேவா? அதனால அந்த ஃபிளைய வந்து அந்த ஸ்பைடர் என்னன்னு சொல்லுது, விட்டின்னு சொல்லுதுன்னு வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து why is the poet using the word den to describe the spider's web அப்படின்னா, ஏன் இந்த இடத்துல டென் அப்படிங்கிற பிளேஸை யூஸ் பண்றாங்க? ஏன்னா ஸ்பைடரோட வெப்னே சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஆனா ஸ்பைடர் அதோட டென்னுக்குள்ள போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. டென்னுங்கிறது அதோட வாழ்விடம் அப்படிங்கிற மாதிரி மீனிங். சோ அதனால இந்த இடத்துல வந்து அது லிவிங் பிளேஸ் மாதிரி வச்சு சொல்லியிருப்பாங்க. Okay, why was the spider sure that the fly would come back again? அந்த ஸ்பைடர் வந்து ஏன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷியோரா இருந்துச்சு அந்த ஃபிளை கண்டிப்பா திரும்ப வரும்னு சொல்லிட்டு டைனிங் டேபிள்லாம் செட் பண்ணி வச்சுட்டு வரோம் இல்லையா? சோ அது என்ன இதுல வந்து ஷியோரா சொல்லுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அதுக்கு தெரியும், அது பே அதோட பேச்சுல எல்லாரும் மயங்கிருவாங்கன்னு தெரியும் இல்லையா? அதோட பிளாட்டரிங் வேர்ட்ஸ். ஓகேவா? சோ அதோட பிளாட்டரிங் வேர்ட்ஸ்ல கண்டிப்பா எல்லாருமே மயங்கிருவாங்க அப்படிங்கிறது தெரியும். Okay, who does she refer to? இந்த இடத்துல நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்பைடரை வந்து சார் சார்ன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அதாவது his ten, turned him பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒரு மேல் மாதிரி ஸ்பைடரை வச்சு பேசியிருப்பாங்க. ஷீன்னு வர்றது எல்லாமே ஃபிளைய பத்தி பேசியிருப்பாங்க. ஓகேவா? சோ அந்த இடத்துல இந்த what does she refers to அப்படின்னா இந்த இடத்துல ஷீங்கிறது எதை ரெஃபர் பண்ணுது அப்படின்னா ஃபிளைய தான். ஓகேவா? So what was she thinking of? So அப்படின்னா அதாவது அந்த ஃபிளை வந்து எது மட்டும்தான் அதுக்கு நினைவுலயே இருந்துச்சு, அதோட அந்த brilliant eyes, green purple hue அதெல்லாம் பார்க்கணுங்கிறதுலதான் ஆசையே இருந்துச்சு இல்லையா? சோ அப்ப what was she thinking ஆஃப்னா இதுதான் brilliant eyes and green purple hue. Okay, who does I refer to? Okay, I இப்ப இது வந்து இந்த கடைசி ஸ்டான்ஸா வந்து யார் பேசியிருப்பாங்க, அந்த போயட் வந்து நம்ம கிட்ட பேசுற மாதிரி இருக்கும். யார் யாரெல்லாம் இந்த ஸ்டோரியை படிக்கிறீங்களோ அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. சோ இந்த இடத்துல ஐங்கிறத ரெஃபர் பண்றது போயட்டை. ஓகே, சோ ரீடர்ஸ்க்கு இவங்க என்ன அட்வைஸ் பண்றாங்க? சோ ஈவில் பர்சன்ஸோட பிளாட்டரிங் வேர்ட்ஸ் கேட்டு நீங்க அட்ராக்ட் ஆயிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இது ரீடர்ஸ்க்கு அவங்க கொடுக்குற அட்வைஸ். ஓகே, சோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா the spider and the fly, Mary Botham Howitt எழுதியிருப்பாங்க. ஓகேவா? அந்த போயம். ஓகே, சோ இதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இதோட புக் பேக்ல இன்னொரு போயம் கொடுத்திருப்பாங்க, நெவர் ட்ரஸ்ட் அ மிரர் அப்படிங்கிற ஒரு போயம் கொடுத்திருப்பாங்க. இது நம்ம படிக்க தேவையில்ல, ஜஸ்ட் அது யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு மட்டும் பாத்துக்கோங்க. எரின் ஹான்சன் அப்படிங்கிறவங்க எழுதியிருப்பாங்க. ஓகேவா? சோ அவ்வளவுதான். சோ இன்னைக்கு கிளாஸஸ் முடிஞ்சிருச்சு. Thank you, have a good day.